பார்வையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அடுத்த தலைமுறை இன்னும் இந்த மண்ணின் மேல் நல்ல நம்பிக்கையை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மாற்றி யோசிப்பவர்களாக இருக்கிறார்கள். என் ஃப்ரெண்டு ஒருத்தி எங்களுக்கெல்லாம் மெசேஜ் அனுப்புவாங்களா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குரூப் மெசேஜ் அனுப்பும்போது அந்த மெசேஜ் முடிகிற இடத்துல LIP அப்படின்னு அனுப்புவோம். LIP அப்படின்னா என்ன அப்படின்னா லிவ் இன் பீஸ் அப்படின்னு. லிவ் இன் பீஸா? பொதுவாக ரெஸ்ட் இன் பீஸ் தானே எல்லாரும் போடுவாங்க, நீ ஏன் இப்படி போடுற? அவ கேட்டா ரெஸ்ட் இன் பீஸ்னா என்ன அப்படின்னா இறந்தவங்க அமைதியா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அனுப்புறது. இறந்தவங்க அமைதியா இருக்காங்களா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இல்ல இருக்கட்டும்னு சொல்லிதான். சரி, இறந்தவங்க அமைதியா இருந்தா என்ன, இல்லாட்டிதான் என்ன? உயிரோட இருக்கிறவங்க தானங்க அமைதியாவும் நிம்மதியாவும் இருக்கணும். அதனால லிவ் இன் பீஸ் தான் நான் போடுவேன் அப்படின்னு அனுப்புனாங்க. உண்மையிலே அந்த சிந்தனை ஆச்சரியமாக இருந்தது. இப்ப நம்ம நிறைய பேர் வாழ்க்கையில நல்லவங்களா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும் அப்படின்லாம் நினைப்போம். நிறைய பேர் அரசு அதிகாரிகளா இருக்கிறீங்க. இந்த துறையில வந்து நேர்மையா இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச் மாதிரி இன்னைக்கு காலகட்டத்தில் ஆயிடுச்சு. நம்ம நேர்மையா இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் வந்து நிற்கும் இல்லையா? ஒரு அழகான பொன்மொழி, அப்படிப்பட்டவங்களுக்காக ஒரு பொன்மொழி படிச்சேன். நீங்கள் நேர்மையாக இருந்தால், நீங்கள் எந்த துறையில இருந்தாலும் சரி, நீங்க நேர்மையா இருந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு அந்த பொன்மொழி சொல்லுது. நீங்கள் நேர்மையாளராக இருந்தால் அதிக பிரச்சனையை சந்திக்க வேண்டும். உண்மையா இல்லையா? உண்மைனா கை தட்டுங்க. நீங்க நேர்மையாளராக இருந்தால் அதிக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். அதுக்கடுத்து அந்த பொன்மொழி முடிக்குது. அதே நேரம் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்கள் நேர்மைக்கு முன்னால் அந்த பிரச்சனைகள் தூள் தூளாகி போகும். வாழ்க்கையில உண்மையா இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பது மாதிரியான இப்படி ஒரு சொற்றொடர் தானே நம்மை ஒருபடி உயர்த்துவதாக இருக்க முடியும். நம்முடைய காப்பியமே பாருங்க, ஆச்சரியமா இருக்கும், பயங்கரமா மாத்தி யோசித்திருப்பாங்க. ராமாயணத்தை பத்தி அப்பா சொன்னாங்க இல்லையா? ராமாயணத்துல அந்த சுக்ரீவனுடைய ஆட்சியில உள்ள அந்த கிட்கிந்தை காடு இருக்குல்ல, அங்க பூரா குரங்குகளா தானே இருக்கும். அதுல ரெண்டு குட்டி குரங்கு இருந்திருக்கு. ஒரு குரங்கு நீலன், இன்னொரு குரங்குக்கு நலன் அப்படின்ட்டு நம்மளாம் நாய்க்குட்டிக்கு பேர் வைக்கிற மாதிரி அவங்களும் குரங்குக்கெல்லாம் பேர் வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு குட்டி குரங்கு பயங்கர சேட்டை. அந்த ஏரியால சுதீட்சணர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்திருக்கிறார். அவர் என்ன பண்ணிருக்கிறார், இறைவனுடைய சால கிராமத்தை வச்சு டெய்லி சாமி கும்பிடுவார், அதுக்கு தவம் செய்வார். அவர் கண்ணை மூடி தவம் செஞ்ச உடனே இந்த ரெண்டு குட்டி குரங்கு என்ன செய்யும், அதை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற ஏரிக்குள்ள போட்டுரும். ஏரிக்குள்ள அந்த சிலையை போட்ட உடனே என்ன ஆகும், முங்கி போயிரும் இல்லையா? இவர் கண்ணை முழிச்ச உடனே அதை தேடுவார். டெய்லி இந்த குரங்குகள் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இவருக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு. ஒரு சாபம் கொடுக்கணும்னா கூட குரங்குகளுக்கு போய் என்ன சாபம் கொடுக்காது, வேணும்னு செய்யல, விளையாட்டுக்குன்னு செய்யுது. ஆனா ஏதாவது செய்யணும், இதை தடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு நாள் என்ன பண்ணிட்டார், இந்த ரெண்டு குரங்குகளுக்கு ஒரு சாபம் கொடுத்துட்டார். என்ன சாபம்னா, நீங்க ரெண்டு பேரும் எதை தூக்கி தண்ணியில போட்டாலும் அது முங்காது, மிதக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இந்த குரங்குகள் அதை தூக்கி தூக்கி போடுது, மிதக்குது. உடனே இந்த குரங்குகளுக்கு அந்த விளையாட்டு மேலேயே இன்ட்ரெஸ்ட் இல்லாம விட்டுருச்சு. காலம் ஓடுது, இவங்க ரெண்டு பேரும் பெரியவங்களாயிட்டாங்க. பெரியவங்களாகி சுக்ரீவனுடைய படையில இவங்க முக்கியமான படை தளபதியாவும் ஆயிட்டாங்க. யாரு? இந்த நீலனும் இந்த நலன்ற ரெண்டு குரங்கும் பெரிய ஆளாகி படைத்தளபதி ஆயிடுச்சு. இப்ப சீதையை தேடி அனுமர் போறாரு. இலங்கைக்கு பாலம் கட்டணும். இப்ப இலங்கைக்கு கடல்ல பாலம் கட்டணும்னா எல்லாம் கல்லை தூக்கி தூக்கி எல்லா குரங்குகள் அனுமன் எல்லாம் போடுறாங்க. கல்லு முங்கி முங்கி போகுது. இப்ப என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் போது சின்ன வயசுல இவங்க வாழ்க்கையில நடந்த இந்த சம்பவம் ஞாபகம் வருகிறது. இது ராமன் கிட்ட சொன்ன உடனே ராமன் எல்லாரும் கல்லை எடுத்துட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் கையில கொடுங்க, இவங்க தூக்கி தூக்கி எறியட்டும், கல்லு மிதக்கும், அது மேல ஏறி நடந்து போயிருவோம். இப்ப சின்ன வயசுல நமக்கு கிடைத்த சாபத்தை கூட ஒரு காலத்தில் வரமாக மாற்ற முடியும் என்று யோசிக்க, மாற்றி யோசிக்க கற்றுக் கொடுத்தது நம்முடைய இலக்கியம். மகாபாரதத்துல நீங்க எல்லாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்ன? பீஷ்மர் ஒரு நாள் போர்க்களத்துல என்ன சொல்லிட்டாரு? நாளை மாலைக்குள் பஞ்ச பாண்டவர் 5 பேரையும் நான் கொன்றுவேன்ட்டார். சபதம் சொல்லிட்டு போயிட்டார். பீஷ்மர் சொன்ன வாக்க யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, அவ்வளவுதான். பஞ்ச பாண்டவர் 3 பேரும் நாளைக்கு சோழி முடிஞ்சு போகுன்னு எல்லாம் பதட்டத்துல இருக்கிறாங்க. நம்மால கிருஷ்ணன் என்ன பண்ணாரு? திரௌபதியை கூப்பிட்டாருங்க, வா. நேரா பீஷ்மர் பாசறைக்கு போனாங்க. மனுஷன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தார். கிருஷ்ணன் அவளை உள்ள போக சொல்லி தலையை நல்லா முக்காடு போட்டுக்கோ, அவர் படுத்து தூங்குறாரு, அவர் காலை மட்டும் தொட்டு கும்பிடு, கண்ணை முழிச்சு பாப்பாரு. யாரோ ஒரு பெண் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான்னு சொன்ன உடனே தீர்க்க சுமங்கலி பவன்னு சொல்லிடுவாரு, நீ பாட்டுக்கு வந்துரு அப்படின்ட்டார். அதே மாதிரி இந்த அம்மா போய் கால்ல விழுது முழிச்சு பாக்குறாரு. முக்காடு போட்டிருந்ததுனால அது திரௌபதின்னு தெரியல, ஏதோ ஒரு பெண் ஆசீர்வாதம் வாங்குறான்ட்டு தீர்க்க சுமங்கலி பவன்னாரு. அவ எந்திரிச்சா. அட பாவி, நேத்துதான் 5 பேரையும் அழிப்பேன்னு சபதம் கொடுத்திருக்கிறார், ஆனா இன்னைக்கு இவ வந்து தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லிட்டா. தான் கொடுத்த வாக்கை தானே மீற முடியாது இல்லையா? எவ்வளவு அழகா ஒரு மாற்றி யோசிக்கிற ஒரு திறமையை வைத்துக் கொண்டு அந்த குருட்சேத்திர யுத்தத்தில் பாண்டவர்கள் அத்துணை பேரையும் கிருஷ்ணன் காப்பாற்றினான் என்று நம்முடைய இலக்கியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எவ்வளவு மோசமான சூழ்நிலையில கூட நம்ம கொஞ்சம் யோசிச்சோம்னா இதெல்லாம் நம்மளால சாதிக்க முடியும். நீங்க சினிமா துறையை கூட எடுத்துக்கோங்களேன். சினிமா துறை இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ்ங்கிறவர் ஒரு பெரிய டைரக்டரா இருக்கிறார்ல, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க. அவருடைய திரைப்படத்துல ஒரு முக்கியமான ஒண்ணு சொல்றாங்க, LCU கேள்விப்பட்டீங்களா? LCU என்னடா? லோகேஷ் சினிமா யூனிவர்ஸ். அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. அந்த கைதி படத்துல வந்தவங்க விக்ரம் படத்துல வருவாங்க, கைதி படத்துல வந்த போலீஸ் லியோ படத்துல வருவாங்க. இப்படி ஏற்கனவே ஒரு டைரக்டரோட படத்துல வர்றவங்க அடுத்த படத்திலையும் அதோடைய தொடர்ச்சி வந்து அதுக்கு பேரு LCU அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ் மண்ணின் சினிமாவையே மாற்றி அமைத்த நம்முடைய தெக்கத்தி மண்ணை சேர்ந்த பாரதி ராஜா அவர்கள் என்னைக்கும் அந்த LCUங்கிற ஒண்ண கொண்டு வந்துட்டார். நீங்க யாருமே அதை கவனிச்சிருக்க வாய்ப்பே இல்ல, உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். பாரதி ராஜா அவர்களுடைய முதல் படம் என்னது? 16 வயது நிலை. அந்த படத்துல அவர் ஒரு வித்தியாசத்தை செஞ்சிருப்பார். அது வரைக்கும் கமலஹாசன்னா பெரிய அழகுன்னு தான் அர்த்தம். ஆனா அந்த படத்துல அவர் சப்பானியாக்கி கோவணம் கட்ட வச்சு அவர் வாயில வெத்தலைய போட வச்சு மூக்கத்தி எல்லாம் மாட்டி கன்றாவி ஆக்கி விட்டுருப்பார். மயிலுன்னா நம்ம ஸ்ரீதேவி, பரட்டை ரஜினி சார். இப்ப வரைக்கும் ரஜினி சாருக்குன்னு சில பஞ்ச் டைலாக் இருக்கு. அதை மொத மொத தொடங்கி வச்ச படம் அதான். இது எப்படி இருக்கு அப்படிம்பாரு அந்த படத்துல. வில்லனா இருந்து பஞ்ச் டைலாக் பேசுவார். அந்த படத்துல கடைசி காட்சி உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பரட்டை சப்பானி பரட்டையை கொன்றுவாரு, ஜெயிலுக்கு போயிடுவார். இப்ப ரயில்வே ஸ்டேஷன்ல மயில் நின்னுகிட்டு இருக்கும். அந்த படத்தை எப்படி முடிப்பார் பாரதி ராஜா சாரு?
என்னைக்காவது ஒரு நாள் சப்பானி வருவான், தன்னோடு வாழ்வான் என்கின்ற நம்பிக்கையோடு மயில் காத்திருக்கிறாள். அதோட அந்த படம் முடிஞ்சிரும், ரயில்வே ஸ்டேஷனோட முடிஞ்சிரும். இப்ப அவங்க ஒண்ணு சேர்ந்தாங்களா சேரலையா நம்மளுக்கு தெரியுமா? சேர்ந்துருவாங்க, நம்ம நம்பிட்டோம். ரெண்டாவது படம் பாரதி ராஜா படம், கிழக்கே போகும் ரயில், சுதாகர் ராதிகா மேடம் நடிச்ச படம். இந்த படத்துல இடையில கூட ஒரு காட்சி வரும், நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல. ஒரு திருமண வீட்டுல மொய் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க இன்னும் உசிலம்பட்டி தேனி பக்கம் போனீங்கன்னா நம்ம ஊர்ல மொய் எழுதுனா சத்தம் இல்லாம உட்கார்ந்து எழுதுவாங்க. அவங்க ஊர்ல மைக் செட் வச்சு பழனிசாமி 500 ரூபாய், முத்துக்குமாரு 200 ரூபாய் அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லுவாங்க. சில்வர் அண்டா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த படத்துல அப்படி ஒரு காட்சி வரும், மொய். அதுல வரிசையா யார் யார் எவ்வளவு மொய்ன்னு சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பெட்டி கடை மயிலு புருஷன் சப்பானி 2 ரூபாய் அப்படிம்பாங்க. வந்துருச்சா? ஃபர்ஸ்ட் படத்துல அவங்க சேர்ந்தாங்களா இல்லையா, ஜெயிலுக்கு போனவர் வந்தாரா இல்லையான்னு தெரியல. ஆனா ரெண்டாவது படத்துல அதை எவ்வளவு சூட்சுமமா LCU மாதிரி வச்சிருக்கிறாரு. பெட்டிக்கடை மயிலு புருஷே சப்பானி 2 ரூபாய். அப்ப என்ன அர்த்தம்? அவர் வந்துட்டாரு, ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு பெட்டி கடையும் நடத்துறாங்க, ஒரு மொய்யில செய்யற அளவுக்கு அவங்க நல்ல நிலைமையிலேயே இருக்கிறாங்க என்பதை தன் அடுத்த படத்திலேயே அவர் காமிச்சார். இதுதான் LCU. அதை இன்னைக்கு இவர் செஞ்சாருன்னா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறோம். ஆனா அன்னைக்கே நம்முடைய பாரதி ராஜா தமிழ் சினிமாவை அப்படியே தெருவுக்கு கொண்டு வந்து நம்முடைய மண்ணின் மைந்தர்களை அடையாளம் செய்தார். அதனாலதான் எத்தனை ஆயிரம் இயக்குனர் வந்தாலும் இயக்குனர் இமயம் என்றால் அது நம்ம பாரதி ராஜா தான் அப்படிங்கிறத அவர் நிலை நிறுத்தி விட்டார். நிறைய எழுத்துக்கள்ல கூட இந்த மாற்றி யோசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொல்லும். இப்ப பெண்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால சொல்றேன், மங்கையராக பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. இதை யார் சொன்னாரு? கவிமணி சொன்னார். இதை எல்லா மகளிர் தினத்திலையும் எல்லாரும் போட்டு அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்போம், மேடையில பேசுவோம், மங்கையராக பிறப்பதென்றான்னு சொல்லுவோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தி அதை அப்படியே காப்பி பண்ணி கீழே ஒரு கமெண்ட் போட்டிருந்தா, மங்கையராக, இது பெண்கள் எல்லாருமே ரசிப்பீங்க, கண்டிப்பா உணர்ந்திருப்பீங்க, ரசிப்பீங்கிறத விட, மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்றாள் கவிமணி. அதுக்கு கீழே, ஒருவேளை கவிமணி பெண்ணாக பிறந்திருந்தால் இப்படி எழுதியிருக்க மாட்டார். உண்மையா இல்லையா? உண்மையா நீங்க நல்லாவே கேட்டுக்கலாம். ஒரு ஆணாக இருந்து கொண்டு பெண்ணாக பிறப்பது ரொம்ப சிறப்பு, பெண்கள் தான் சிறந்தவர்கள் சொல்லலாம். பெண்ணா பிறந்து பாரு, அப்பதான் தெரியும் அப்படிங்கிறது எவ்வளவு மாத்தி யோசிச்சு அதை அவ்வளவு பெரிய மனிதர் சொன்னா கூட என்னுடைய பார்வையில் நான் இப்படித்தான் சிந்திக்கிறேன் என்று ஒருவரை பதிவு செய்ய முடிகிறது என்றால் இதுதான் மாற்றி யோசிக்கிற ஒரு அழகான சிந்தனை. நம்ம கவிஞர்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நாம சில விஷயத்தை பொருட்படுத்தவே மாட்டோம். இதெல்லாம் நமக்கு ஒண்ணா அப்படின்னு அலட்சியப்படுத்துவோம் இல்லையா? அதை கூட மிகவும் பொருட்படுத்தக்கூடியவர்கள் கவிஞர்கள், படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள். அவங்கதான் அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம். நம்ம எதையெல்லாம் அலட்சியமா கடந்து போறோமோ அதைதான் அவர்கள் லட்சியம் செய்வார்கள். கவிஞர் இசை கேட்டார், என்ன பண்ணுவீங்க? கொண்டாடி போடுவோம். குப்பை வண்டி போச்சுன்னா அப்படின்னு என்ன இது ஒரு மாதிரியா போகுது, எங்கேயும் ஒரு மனுஷன் தானே இருக்கிறான் அப்படின்னு நம்ம பெரும்பாலும் யோசிக்க மாட்டோம். அந்த குப்பை வண்டியை பத்தி யாராவது யோசிச்சிருக்கோமா? யோசிச்சதே கிடையாது. ஆனா கவிஞர் இசை அப்படிங்கிறவரு குப்பை வண்டியை பத்தி ஒரு கவிதை, சின்ன கவிதை எழுதுறாரு. குப்பை வண்டிக்கு ஒரே ஒரு சோகம் தான். குப்பை வண்டிக்கு தான் சோகம் இருக்குது. நம்ம யாராவது யோசிச்சிருக்கோமா? குப்பை வண்டிக்கு ஒரே ஒரு சோகம் தான். குப்பை இரண்டும் இல்லாத போது அதை குப்பை வண்டி என்றே அழைப்பது அதற்கு சோகம். குப்பை வச்சிருக்கோமோ குப்பை வண்டின்னு சொல்றீங்க. குப்பை இல்லாத போது யாராவது குப்பை வண்டின்னு சொல்றீங்க. நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்? சில மனிதர்கள் குடிக்காரர்களா இருப்பாங்க, கோபக்காரங்களா இருப்பாங்க, திடீர்னு திரும்பி இருப்பாங்க. குடிக்காரர்கள் என்ன சொல்றோம்? அந்த குடிகாரன் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு குப்பை வண்டியை வைத்து மட்டும் சொல்லப்பட்டதில்லை. நாம் எதையோ செஞ்ச ஒரு கதையை வைத்து இசையை நம்ம அடையாளப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அதற்கு சொல்லப்பட்டது. இப்படி யோசிப்பதற்கு கவிப்பெருமை போல யாராலையும் முடியும். கவிக்கு வக்கீல் பெருமான் அவர்கள் தான் சாக்கடை பற்றி ஒரு கவிதை எழுதினார். சாக்கடைன்னு சொன்னாலே நமக்கு ஆக்ஷன் வருது. ஆனா இவர் எழுதினார், சாக்கடையை அழகடிக்கிறது, சாக்கடையை ஆழ்வுறுத்தியே அது உண்மையில் சுத்தம் செய்த நீர். சுத்தம் செய்த நீர். எவ்வளவு பெரிய சிந்தனை! இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு ஒரு கவிஞரால், ஒரு எழுத்தாளரால் மட்டும்தான் முடியுமே தவிர வேற யாராலையும் முடியும். பைக்கில் ஸ்பீடா குப்பை பைக்கில் பசங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க, பிள்ளைங்களுக்கு செல்போன் கொடுக்காதீங்க. ஆனா 100க்கு 100 உண்மை. சில நேரங்கள்ல ஒரு சுகதரம் அப்படிங்கிற பேர்ல எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதே கூடாது. ஆம்பளை பசங்க, சின்ன பசங்க இருக்கிற தயவு செஞ்சு பைக்கு கொடுக்காது. இந்த பைக்கு ஓட்டுறவங்கள்ட்ட வேகமா போகாத, படக்கு படக்கு திரும்ப போகாத, ஹெல்மெட் போடாம போகாத, இப்படிலாம் நிறைய அறிவுரை அரசாங்கம் சொல்லுது, பெற்றவங்க சொல்றோம், பள்ளிக்கூடத்துல சொல்றாங்க, ஆசிரியர் சொல்றாங்க, போலீஸ்காரங்க சொல்றாங்க. எத்தனை பேர் கேட்டுருக்காங்க? யாராவது கேட்டுருக்காங்களா? சத்தம் போடக்கூடாது. போலீஸ்காரங்க கொடுக்குறாங்க, யாராவது கேட்டுருக்காங்களா? ஆனா தக்கையில பாபு அப்படின்னு ஒருத்தர் ஒரு கவிதை ரெண்டு சைடுல ஒரு சைடு நீங்களா கவச பேசிக்காம போயிடாதீங்க, அவங்க அவங்க உட்காந்துருக்கேன். நீ ரெண்டு சைடுல முடிச்சாங்க. நம்ம நேரம் பேச போனோம் போங்க அப்படின்னு போய் போகாதீங்க. ரெண்டே ரெண்டு விஷயம். தக்கையில இது முக்கியமான விஷயம். தக்கையில பாபு அப்படின்னு ஒருத்தர் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. உங்க பைக்கில் வேகமா போகும்போதோ, ஹெல்மெட் இல்லாம போகும்போதோ, அசால்ட்டான வேகத்தோடு போகும்போதோ அந்த கவிதையை மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கவிதை ஓட்டி குழந்தைங்களுக்கு, வீட்டில் உள்ள உறவுகளுக்கு நடத்துறது எழுதியிருக்காரு. சற்று முன் இளைஞர்களின் சட்டை பையில் ஒரு ஆசிரியர் வேகமா வந்து பைக்ல ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, கீழே விழுந்துட்டாரு. அந்த வந்து கிட்டத்தட்ட ஸ்பாட் அவுட். இப்ப செத்து போயிட்டாரு. கையில் எடுத்த காவலர், சார், நான் 50 காப்பாங்க, சார் யாரோ என்னோட திடீர்னு கேட்கின்றாங்க என்கிறார். ஒரு நொடி இறந்தவரின் கண்கள் திறந்து மூடுகின்றன. ஒரு நொடி இறந்தவரின் கண்கள் திறந்து மூடுகின்றன. ஆனா இறந்தவர் இறந்தவர் தான். ஆனா அவங்க குடும்பம் மனைவியா, மகளா, ஃப்ரெண்டா, அம்மாவா தெரியல, அம்மா அப்படின்னு கால் பண்றாங்க. யாரு? சார் என்னோட பெரிய ஃபோன் பண்றாங்க சார் சொன்ன உடனே அந்த இறந்தவருடைய கண்கள் கலங்கி மூடுகின்றன. இறந்துட்டோம். அதாவது ஒரு நிறைய மனசு அவங்க பக்கத்துல அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து வந்திருக்கலாம், மருந்து வாங்குறதுக்காக வந்திருக்கலாம், வீட்டுக்கு காய்கறி வாங்க கூட வந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஆபீஸ்ல இருந்து கூப்பிட வந்தவராக கூட இருக்கலாம். ஆனா வேகமா வந்து அடிபட்டு போய் சேர்ந்துட்டு அவங்களுடைய நிலைமை இதே ஒரு நிமிடம் இந்த கவலையை வேகமா பொறுப்பு இல்லாம அக்கறை இல்லாம அலட்சியமா வருங்க. மனிதர்களுக்கு இந்த கவலையை நாளை அழைக்க வேண்டும், நாளையிலிருந்து வெளியே வருவாங்க. எந்த போலீஸும் தப்பு கொடுத்துருக்கு. எனக்கு ஒரு போன் வரல, ஒரு சைடு இருந்து பேசுறவங்களுக்கு பதில் நீ சொல்லுங்க, குழந்தைங்க ஸ்கூல்ல எல்லாம் ஒழுங்கா கூட்டு வரணும், வெளியே போய் சொன்னதுக்கு அவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனையை ஒரு படைப்பாளிகள் எழுத்து மூலமாக உணர்வுபூர்வமாக ஒரு ஆட்சியாளர் கூட ஒரு சிந்தனை வந்து மாற்றி யோசிக்கிற திறனோடு இருந்தால் அந்த வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும் அந்த மக்களுக்கு அப்படின்னு ஒரு சாப்பாடு இல்லாம இறந்து போறாங்க. ஆனா கேரளாவில மட்டும் நிறைய மக்கள் அப்படியே காப்பாற்றப்பட்டாங்க. பஞ்சத்தை தாண்டி என்ன காரணம் அப்படின்னா, உயர் அதிகாரிகள் அந்த புக்கில் முழு முடிவுல எழுதியிருக்கிறாங்க. விசேஷ அப்படின்னு ஒரு அரசர் அப்ப கேரளாவுக்கு அவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த மன்னர் என்ன பண்றாரு, மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, அரிசி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா அவர் என்ன பண்றாரு, மலையாள ஒரு போய் 15 கப்பற்கிழங்கு செடி கொண்டு வந்திருக்காரு. இதுக்காக நீங்க கேரளாவுக்கு போனா கப்பக்கிழங்கு உணவா இருக்கு, நம்ம ஏரியாவில கிடையாது. 15 கப்பக்கிழங்கு செடியை மலையாள கொண்டு வந்து கூடி வைக்கிறாங்க. மக்களுக்கு புலம் பிடிக்கிறாங்க. விதை தேவையில்லை, அது கொஞ்சம் வளர்ந்து மூடி வச்சு விட்டாங்கன்னா வளர்ந்துரும். இன்னொரு தூசி அந்த கப்பக்கிழங்கு வாசம் வந்து 6 மாதம் எழுதிட்டே இருக்கிறது. வச்சு விளைய வச்சு அந்த மக்களை பஞ்சத்திலிருந்து அவர் காப்பாற்றி இருக்கிறார். இலங்கையிலிருந்து ரெண்டே ரெண்டு கப்பல் செடியை கொண்டு வந்து அதற்கு உயிர் கொடுத்து வீட்டுக்கு ஒரு கப்பல் செடியும் ஒரு கப்பக்கிழங்கு செடியும் இருந்தால் அந்த மக்களுக்கு சாப்பாட்டுக்கும் பிரச்சனை இல்லை, வாழ்வாதாரத்துக்கும் பிரச்சனை இல்லை என்று ஒரு மன்னன் அங்கே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் நம்ம மக்கள் ஒரு ஆட்சியாளர் மற்றவங்க மாதிரி உட்கார்ந்துட்டு இல்லாம கொஞ்சம் மாற்றி யோசித்தால் அந்த மக்களை எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியும் என்பதற்கு ஒரு நாடு உதாரணமாக இருக்கிறது. முருகையன் வந்து ஒரு காமராஜர் சொல்லாம போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. படிக்கல நம்ம மக்கள் எப்படி வந்து படிக்க வைக்கணும் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் போட்டு தொடங்கியாச்சு. ஊர்ல புத்தகத்துக்கு தான் வச்சாச்சு, புஸ்தகம்லாம் வச்சாச்சு, பேச்சாளர்களே போட்டாச்சு. ஆடியன்ஸே வரலன்னா என்ன செய்வாங்க? பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிடுவாங்க.
கூட்டுவாங்க, நான் கூட்டுவாங்க. இப்ப பள்ளிக்கூடம் நிறைய வச்சு பிள்ளைகள் வரணும். காமராஜருக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். இலவசமா கல்வி கொடுக்கிறோம், ஏன் பிள்ளைகள் வரல? சேர்க்கறதுக்கு வருவாங்க. சாப்பாடு வந்து எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்க? சோத்துக்கு வக்கில்லாத மனசு எப்படி பாடம் பண்ணும்? கலைஞர் ஒரு மாற்றி யோசித்தார். ஸ்லேட்டு கொடுத்து கூட கோட்டு கொடுத்து சோறு போடுகிறோம் வெளியே இருந்தார். அதனால உயர்ந்தது. ஒரு புத்தகத்திலே படித்தார்கள். காமராஜர் மட்டும்தான் குழந்தைகளை விவசாயம் பார்த்தவர். இன்றைக்கு இந்த தமிழ்நாடு கல்வியில் சிறந்தது. ஒரு வித்தியாசம் யோசித்தது. மாற்றி யோசித்தல் என்பது ஒரு மாண்புமிகு ஆட்சியாளர்களின் தனித்திறமையாக இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது. ஒரே ஒரு கடைசியா சொல்லி முடிச்சுக்கிறேன். 2004ல உலகத்திலே ரொம்ப பெரிய விருது அப்படின்னா நோபல் பரிசு, பெரிய பரிசு உலகத்திலே. 2004ல யாருக்கு நோபல் பரிசு கொடுப்பாங்க அப்படின்னு உலகம் அப்படியே வியந்து பார்க்கும்போது ஒரு பெண் அனௌன்ஸ் பண்றாங்க, வங்காரி மாத்தாய் அப்படின்னு ஒருத்தர். எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் போய் உதவி செய்யல, பெண் தொழிலாளர் கிடையாது, இலக்கியவாதி கிடையாது, மருத்துவர் கிடையாது, ஒரு தத்துவ ஞானி கிடையாது. ஏன்னா ஒரு மரம் நட்டவங்க அவங்களை போய் எப்படி நீங்க வந்து உலக அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கலாம், ஒரு சுற்றுச்சூழலுக்கு ஒரு உலக அமைதிக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்டபோது வங்காரி மாத்தாய் ஒரே ஒரு சொன்னாங்க. அவங்க கிட்டத்தட்ட 3 கோடி மரங்கள் நட்டாங்க. 3 கோடி மரம். அது மழை வரக்கூடிய மரம், சாதாரண மரம் இல்லை, மழையை ஈர்க்கக்கூடிய மரம். இவங்களுக்கு எதுக்கு உலக அமைதிக்கான நோபல் பரிசு கேட்டாங்க. வேற எதுக்காகவும் கொடுக்கல. அமைதிக்கும் சுற்றுச்சூழலுக்கும் என்ன சம்பந்தம், அமைதிக்கும் மரம் நடுவதற்கும் என்ன சம்பந்தம்? வங்காரி மாத்தாய் சிரித்துக் கொண்டே சொன்னார், மூன்றாவது உலகப் போர் என்று ஒரு மொழி இருந்தால் அது தண்ணீருக்காகத்தான் இருக்கும். ஏன் தண்ணீர் இல்லாமல் போகிறது? மழை இல்லாமல் போவதால் தண்ணீர் இல்லாமல் போகிறது. ஏன் மழை இல்லாமல் போகிறது? மரங்கள் இல்லாமல் போவதால் மழை இல்லாமல் போகிறது. நான் மரங்களை நட்டிருக்கிறேன், மழையை வரவேற்கிறேன், அதனால் உலக அமைதிக்கு காரணமாக இருக்கிறேன். அது அவங்க அவ்வளவு சீக்கிரமா செய்ய முடியல. அவங்க கென்யால சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டை சுத்தி அத்தனை நீர்வாளிகள், ஆறு குளம் அப்படி இறங்கி போய் தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு ஒரு 30 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தா பல கிலோமீட்டர் மரம் நட்டுருக்காங்க. அந்த ஊர்ல மாதிரி உலகத்தோட எப்படி இருந்தாலும் நீர்நிலைகளை குளம் செய்யக்கூடாது பாதிக்கிறது. மரம் நடுவதற்கு எல்லாரும் அமைக்கிறாங்க. எல்லா மக்களும் சொல்லுவாங்க, ஏன் எப்பயுமே காசு தருவாங்க? யார் யார் காசு தருவோம்? பணம் கொடுத்தாங்க, கொடுக்கல. மரம் நடுவதற்கு காசு தருவாங்க. மக்களை ஒன்று திரட்டுகிறார்கள். அப்படி எல்லாரும் சொன்னாங்க, நீங்க ஒரு முயற்சி செஞ்சாதான் நடக்கும், ஒரு முயற்சி செஞ்சா ஒரு நாட்டை மாற்ற முடியாது. ஆனால் சொல்லல, கதை இல்லாம சொல்லி கொண்டு போவோம். ஒரு பெரிய காட்டுல நிறைய விலங்குகள், நிறைய மிருகங்கள் பறந்து இருந்தது. அதுல ஒரு சின்ன சிட்டுக்குருவி, ஹம்மிங் பேர்டுன்னு ஒரு குருவி. திடீர்னு அந்த காட்டுல ஒரு பெரும் தீ ஏற்பட்டு காடே அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. எல்லா மிருகங்களும் கூட்டத்தை விட்டு வெளியில ஓடி வருது. யானை, புலி, முயல் எல்லாம் புலி வந்துட்டு இது வெளியே வாங்க, வெளியே வாங்கன்னு காட்டை விட்டு ஓடுது. ஆனா ஹம்மிங் பேர்டு மட்டும் அப்படியே ஓட வந்துட்டு தண்ணி வந்துட்டு இந்த தீயை அணைக்கணும் அப்படின்னு கூப்பிடுது. அதனால வாய்ப்பே கிடையாது. ஒரு பெரிய தீ, நம்மளும் அழிஞ்சு போயிடுவோம், எல்லாம் தப்பிச்சு ஓடணும்னு ஓடுறாங்க. ஆனா அந்த சிட்டுக்குருவி மட்டும் யாரையும் கவனிக்காம ஓட ஓட ஒரு குளத்திலிருந்து தண்ணி எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து மேல மேல கொட்டிக்கிட்டு இருக்கு. அந்த மிருகங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாவும் சிரிப்பாவும் இருக்கு. ஆனா பைத்தியமா போச்சு, இவ்வளவு தண்ணி எடுத்து ஒரு சின்ன அழகா எடுத்து வர்றத தண்ணீர் எடுத்து சொல்லிட்டு தண்ணி அப்படின்னு அந்த சிட்டுக்குருவி பதில் சொல்லியிருக்கு. இது உலகத்தில் முடியாது எனக்கு தெரியாது. முக்கியமா இதுதான் எனக்கு வீடு தந்தது, சாப்பாடு தந்தது, இருப்பதற்கு இடம் தந்தது. அது அழிவதை என்னால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. உடனே ஊருக்கு போவேன். ஒரு சிட்டுக்குருவிக்கு இருக்கிற அருள் கூட நமக்கு இருக்கவில்லையே என்று எல்லா மிருகமும் திரும்பி வந்து தண்ணீரை நோக்கி சென்று அந்த தீ கொண்டு சொன்னார்கள்.
சில காலத்திலே நம்ம நாட்டு 3 கோடி மழை தரும் மரங்களை விட்டு உலக அமைதிக்கான நோபல் பரிசை வென்றார்கள் என்றால்
அவர்கள் தாய்கள் நாம வாழ்க்கையிலும் நிறைய விஷயம் நம்ம கடந்து போய்கொண்டே இருக்கிறோம். ஆனால் முடிந்த அளவு சக மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன நினைவு போல
ஆதாரமாக அடிப்படையாக புத்தகங்களை வாசிப்போம். மாற்றி யோசிப்பதன் மூலமாக இந்த மாணவர்களுக்கு போதும் என்று சொல்லி வாய்ப்புகளுக்கு அத்தனை நன்றி.